Hello friends, welcome to vivega's illam. நம்மளுடைய விவேகா ப்ராடக்ட்டில் வத்தல் பொடி தனியாகவே கிடைக்கிது. ஐம்பது கிராம், நூறு கிராம், கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ அளவுலேருந்தே கிடைக்கிது. இந்த வத்தல் பொடி பார்த்திங்கன்னா நாட்டு வத்தல் வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சு அப்புறம் நல்லா காம்பெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து அரைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அரைச்சிட்டு வந்த பிறகுமே நாங்கள் வந்து சல்லடை மூலமாக நல்லா சலிச்சுட்டு அப்புறம் தான் நாங்கள் பேக்கிங்கே அனுப்புவோம். இந்த வத்தல் பொடி தவிர இருபத்தாறு வகையான ப்ராடக்ட் வந்து நம்மளுடைய ப்ராடக்ட்டில் லான்ச் பண்ணியிருக்கிறோம். இதுவரை எல்லா ப்ராடக்ட்டுமே நீங்கள் ஐம்பது கிராம், நூறு கிராம், கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ அளவுலேருந்தே கிடைக்கிது. ட்ரையல் கிட்டாவுமே நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய விவேகா ப்ராடக்ட்டில் உள்ள பதிமூணு ப்ராடக்ட்டு சேர்ந்து ட்ரையல் கிட் வந்து நாங்கள் வந்து போட்டிருக்கிறோம். ட்ரையல் கிட் வாங்கி பார்த்துட்டு டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து அதிக அளவு அதிகமான அளவில் வந்து நீங்கள் வாங்கி டேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஃபீட்பேக் வந்து கண்டிப்பாக சொல்லலாம். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுடைய ஃபேமிலிக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வத்தல் பொடி தவிர எந்த ப்ராடக்ட்டுமே எல்லா ப்ராடக்ட்டுமே நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் கொரியர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எந்த பக்கத்தில் இருந்தாலும் கொரியர் பண்ணி ஆர்டர் பண்ணி கொரியரில் வாங்கிக்கிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.